பார்ட் 2வில் நம்ம போன இடம் பார்த்திங்கன்னா safari world. இங்கே ஃபுல்லாகவே நிறைய விலங்குகள்லாம் நாங்கள் பார்த்தோம். கார் எடுத்துக்கிட்டு போயிட்டு அப்படியே கிட்ட போகாமல் கார்லேயே வந்து சுற்றி சுற்றி வந்து பார்த்தோம். வரி குதிரை எல்லாமே பார்க்க அழகாக இருந்துச்சு. அப்புறம் நிறைய வகையான கொக்குகள்லாம் அங்கே வந்து இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு வந்து நீர் யானை, இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான விலங்கு, மாடுங்களே வந்து நிறைய விதவிதமான வெரைட்டிஸ் இருந்துச்சு. இதில் முக்கியமானது வந்து நாங்கள் சிங்கத்தை நேராக பார்த்தோம். அதுவும் அந்த சிங்கம் வந்து சண்டை போடுறத வந்து நாங்கள் நேரடியாக பார்த்தது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆஸ்ட்ரிச் எல்லாம் பார்த்தோம். நெருப்பு கோழி, ஈமு கோழி, இதெல்லாம் வந்து அங்கே ஈமு கோழியும் மானும் வந்து ரெண்டுமே ஒன்றாவே அங்கே வந்து மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. அதை ரொம்ப அப்படியே நம்ம கீழே இறங்கக்கூடாது, போயிட்டுருக்கும் போதே கார்லேருந்து நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கிறது எல்லாமே பண்ணிக்கலாம். நிறைய பறவை வகைகள் எல்லாமே இருந்துச்சு. இதை முடிச்சுட்டு நாங்கள் உள்ளே போனப்போ தான் நிறைய பறவை, வெரைட்டி வெரைட்டியான பறவை இதெல்லாம் நம்ம நடந்து போயே பார்க்கலாம். இங்கே வந்து அந்த தண்ணியில் வந்து கொக்குங்க, வாத்து இதெல்லாமே அங்கே வந்து இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு 2 கிலோமீட்டர் வந்து உள்ளேயே நம்ம நடந்து போய் கிட்டவே பார்க்கலாம். கொஞ்சம் ப்ரொடெக்ஷனோடு இருந்துச்சு. அடுத்து நம்ம பார்த்தது வந்து குதிரை வகைகள். அதுலேயே வித்தியாச வித்தியாசமான நிறைய இருந்துச்சு. எல்லோரும் போய் தொட்டு பார்த்து அதுக்கு வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஈகிள், கழுகை வந்து கையில் வச்சு, இதெல்லாம் நம்ம படத்தில் பார்த்துருப்போம்ல, அந்த கழுகை வந்து கையில் வச்சு ஃபோட்டோ எடுக்கிறது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் என்ட்ரி. நம்ம ஒரு அமௌண்ட் பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இதுக்குள்ளே போக முடியும். அங்கே நின்று நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அது பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. அப்புறம் மீன் வெரைட்டி, நிறைய மீன். அது வந்து ஒரு பெரிய தொட்டி மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க. அங்கே மீன் வெரைட்டி இருந்துச்சு. அடுத்து ஒரு என்டர்டைன்மெண்ட் வந்து குழந்தைங்களுக்கு ஷார்க். அந்த ஷார்க் ஷோ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம், அவ்வளோ குழந்தைங்கள வந்து கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அது வந்து லைவாக அந்த ஷோ நடந்துச்சு. ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டான்ஸோடு ஆரம்பித்தாங்க. அந்த ஷார்க் சாங் போட்டு குழந்தைங்கள்லாம், ஒரு சில குழந்தைங்கள்லாம் அவங்களே முன்னாடி வந்து டான்ஸ் ஆடினாங்க. அந்த சாங்கோடு ஆரம்பித்து எல்லாருமே, குழந்தைங்கன்னு இல்லை, எல்லாருமே அந்த பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருந்தாங்க. முக்கியமாக குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க அந்த ஷார்க் வர்றதுக்கு முன்னாடி. அப்புறம் ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா அங்கேருந்து வந்து ஒரு ஒரு மெம்பர்ஸாக அப்படியே வந்து நகர்ந்துட்டு ஷார்க் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு மீன் வந்து கொடுத்து அதை வந்து மோட்டிவேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பால் வந்து கேட்ச் பண்ணுறது, ஸ்விம் பண்ணுறது, டைவ் அடிக்கிறது, அது மாதிரி கண்ணாடி போட்டுட்டு அந்த தண்ணியிலே ஒரு ரவுண்டு சுற்றி வர்றது, அவங்க என்னெல்லாம் டேரக்ஷன் கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து அந்த ஷார்க் எல்லாமே வந்து அங்கே சுற்றிட்டு எல்லோரும் என்டர்டெயின் பண்ணிகிட்டு இருந்துச்சு. நம்ம தூரத்தில் தான் இடம் கிடச்சதுனால அங்கேருந்து கவர் பண்ணதுனால வீடியோ அவ்வளோவா கவர் பண்ண முடியல. கிட்ட இருந்தால் இன்னமுமே கிளியராக இருந்திருக்கும். ஏன்னா அங்கே சீட் கிடைக்கல, நிறைய பேர் ஃபஸ்ட்டே வந்துட்டாங்க. இடமும் கொஞ்சம் பெரிய இடம் தான், பட் இருந்தாலும் அவ்வளோ கூட்டம் அந்த இடத்துல மட்டும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரியும், அந்த ஷார்க்கெல்லாம் அந்த பாலை வந்து கேட்ச் பண்ணுறது இல்லை டைவ் அடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்துருந்துச்சு. குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க இந்த இடத்துல. பார்க்குறதுக்கே வந்து இதெல்லாம் நம்ம படத்தில் தானே பார்த்துருப்போம், நேராக பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு அந்த அதுங்க பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள். அடுத்து அங்கேருந்து நாங்கள் வந்து ஆமை இருக்க இடத்த போனோம். அந்த ஆமைங்க வந்து எல்லா காய்கறிகள்லாம் பார்த்திங்கன்னா வெட்டி அதுங்களுக்கு சாப்பாடாக போட்டிருந்தாங்க. அதை தான் வந்து அதுங்க சாப்பிட்டுட்டு இருந்துச்சுங்க. நம்ம கதையில் கேட்டிருப்போம்ல, ஆமைலாம் எவ்வளோ ஸ்லோவாக போகும் அப்படின்னு. இதை வந்து நேரடியாக பார்க்குறப்போ பார்த்தோம், இது ரொம்ப சாப்பிட்டுட்டு அப்படியே ஸ்லோவாக அந்த இடத்துல ஒரு சின்ன இடம்தான், ஒரு கிளாஸ் மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. அந்த இடத்துலையே அப்படியே சுற்றி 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 வந்துட்டு இருந்துச்சு. அதையும் பார்த்தோம், அழகாக இருந்துச்சு. அது மேலே இருக்க அந்த ஓடு எல்லாமே அழகாக இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து பேர்ட் ஷோக்கு போனோம். அங்கே வந்து நிறைய அனிமல்ஸ் வந்து அந்த நீங்கள் இங்கே பார்த்தா தெரியும் இந்த வீடியோவில், கயிறில் வந்து நடக்கிறது, அந்த ஃபுல் கயிறு அது எப்படி நடந்து கடைசி வரைக்கும் வர்றதுன்றது ஆல்ரெடி அவங்க ட்ரைனிங் கொடுத்து வச்சுருந்தாங்க. இதுவுமே குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க. ஆனால் குழந்தைங்கள நீங்கள் கூப்பிட்டு போகணுன்னா இந்த safari world வந்து ரொம்பவே நிறைய விலங்குகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். குழந்தைங்களுக்குன்னு ஸ்பெஷல், பட் நாமளும் நிறைய விலங்குகளை பார்த்துருக்க மாட்டோம்ல, நாமளும் போய் அங்கே வந்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ஒரு நம்ம பார்க்க வேண்டிய இடங்கள்ல நீங்கள் thailand போனீங்கன்னா அங்கே பார்க்க வேண்டிய இடங்கள்ல இந்த சஃபாரி வேர்ல்டும் ஒன்று. அடுத்து பேர்ட் ஷோவில் எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் பேர்ட்ஸ் எல்லாமே வந்து அங்கே ஒன்று ஒன்றா இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதில் பார்த்திங்கன்னா பால்லாம் கொடுத்து, இதுவுமே நம்ம படங்களில் இல்லை சர்க்கஸில் பார்த்துருப்போம், அந்த மாதிரி பால் கொடுத்து இதில் நிறைய கிளிங்க பேசலாம் செஞ்சிச்சுங்க. அவங்க வந்து ஒரு பர்த்டே சாங் பாடுறாங்க, அதை திருப்பி பாடுறது, இந்த மாதிரியெல்லாம் நிறைய சூப்பராக ட்ரெயின் பண்ணியிருந்தாங்க. இந்த கிளிக்கு வந்து இப்போ ஃபஸ்ட்டு பெரிய பால் கொடுத்தாங்க, அதில் அது ஃபைனலாக எடுத்துகிட்டு வந்துச்சு. இப்போ வந்து ஒரு சேலஞ்சிங்காக என்ன பண்ணாங்க, ஒரு குட்டி பால் கொடுக்கலாம், அது எடுத்துகிட்டு வருதா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் அவங்க டிஸ்கஸ் பண்ணிவிட்டு, சரி இப்போ வந்து அந்த குட்டி பாலை வந்து எடுத்துகிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அதுவும் அழகாக அதை வந்து ஸ்லோவாக பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு ஃபைனலாக வந்துடும். ஸோ எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க இந்த ஷோவுமே. அப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கொக்கு மாதிரி தான் இது, ஒரு கொக்கு வெரைட்டி தான் இது. எல்லாம் அப்படியே லைனாக இறக்கி விட்டாங்க. இது வந்து ஃபைனலாக பண்ணாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதுங்க நடந்து வந்துச்சு, இது லைனாக வந்தாங்க எல்லோரும். அழகாக இருந்துச்சு. அதோட அந்த ஷோ முடிஞ்சிச்சு. அப்புறம் நாங்கள் அப்படியே ஒரு வாக் போனோம். இன்சைட் ஃபாரஸ்ட்டுன்னு சொல்லி உள்ளவே நிறைய விலங்குகள்லாம் இருந்துச்சு. அங்கே வந்து போகிறப்போ இங்கே அந்த தண்ணியில் இருந்த கொக்குங்க எல்லாத்தையும் நாங்கள் வீடியோ எடுத்தோம். அதே மாதிரி சின்ன சின்ன நமக்கே பேர் தெரியாமல் அங்கே நேம் ஆக்சுவலி வச்சுருக்காங்க. அந்த நேமை படித்து தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருந்துச்சு. நிறைய குட்டி குட்டி விலங்குகள்லாம் இருந்துச்சு. ஒரு வேலி மாதிரி போட்டு அதுக்கு வெளியே இருந்து நம்ம பார்த்துக்கலாம். அவங்க என்ன சாப்பிடுவாங்க, பேர் என்ன அப்படின்ற எல்லா விஷயமுமே வந்து அங்கே ஒரு டீட்டெயிலாக கொடுத்துருந்தாங்க. இதை பார்த்துட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். சூப்பராக இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸ்.